சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் எல்லாம் எப்பொழுதும் முன்பு போல இருப்பதில்லை. காலம் மாற எல்லாம் மாறும். அதற்கு நம்மை நாம் பக்குவப்படுத்திக் கொள்ளத்தான் வேண்டும். நீ அன்றாட உன் கடமைகளை செய்வது என்றும் சோர்வடையாதே. இன்று இது நடந்துவிட்டது என்று சோர்ந்திருக்காதே. நாளை நடக்கப் போவதற்காக உன்னை நீ பக்குவப்படுத்திக் கொள். நான் நினைத்து கூட பார்க்காத விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது இன்று என் வாழ்க்கையில் நடக்கிறது என்று வருத்தப்படாதே. நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று ஏற்றுக்கொள். ஏனென்றால் இதுதான் உன் விதியில் உள்ளது. இதுவும் இங்கு நீ முடிவு செய்தது இல்லையே. உன் வாழ்க்கை என்பது உன்னை படைத்த நான் தானே இங்கு எழுதி கொண்டிருக்கிறேன். என்ன நடக்க இருக்கிறதோ அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. எதையும் நினைத்து குழப்பமாகாதே. நீ ஒன்றை எதிர்பார்த்து இருக்கும் பொழுது நீ எதிர்பார்க்காததை கொடுப்பதுதான் வாழ்க்கை. உன் வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனைகள் எங்கு இருந்து ஆரம்பிக்கிறது என்று நான் சொல்லவா? நீ ஒருத்தரிடம் பேசும் அந்த வார்த்தையிலே வாழ்க்கையில் ஒன்றை மட்டும் புரிந்து கொள். ஒருவரிடம் பேசும் பொழுது நீ எந்த அர்த்தத்தில் பேசுகிறாய் என்பதை விட நீ கூறுவதை அவர்கள் என்ன அர்த்தத்தில் புரிந்து கொள்கிறார்கள் என்பதை கவனித்து பேசு. உன் வாயிலிருந்து வரும் எந்த வார்த்தைகளும் மற்றவர்களை துன்படுத்தும்படி இருக்கக்கூடாது. ஒன்றுக்கு இரண்டு தடவை நன்றாக யோசித்து பேசு என்று நான் உன்னிடம் கூறினேன் அல்லவா? எதையும் அவசரத்தில் முடிவு எடுக்காதே. அவசரத்தில் எடுக்கும் எந்த முடிவும் தப்பாகத்தான் முடியும். உனக்கு என்ன கோபமாக இருந்தாலும் நிதானமாக யோசித்துப்பார். உன் வாழ்க்கை இங்கு நீ நேசிக்கும்படி நீ நினைக்கும்படி நடக்கவில்லையே. உன் விதி எப்படி இருக்கிறதோ அதன் போலதான் உன் வாழ்க்கை இப்பொழுது ஓடிக்கொண்டிருக்கிறது. அதனால் எதை நினைத்து நீ கவலைப்படுகிறாய்? நடக்க வேண்டியதுதான் நடக்குமே தவிர அதில் நீ கோபப்பட்டும் கவலைப்பட்டும் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. உனக்கு தவறாக நடக்கும் எதையும் நான் உன் வாழ்க்கையில் என்றும் தரமாட்டேன். ஆனால் உன் சாயப்பா உன் வாழ்க்கையில் ஒன்று நடத்துகிறேன் என்றால் அது கண்டிப்பாக நல்லதாகத்தான் முடியும் என்று நீ நம்பு. நான் அனைத்தையும் நன்றாக முடித்து கொடுப்பேன். எதை நினைத்தும் நீ கவலைப்படாதே. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.